பேசுவோம், வட்டியும் வியாபாரத்தை போன்றதுன்னு. என்னைக்காவது அமெரிக்கன் டாலர் ரிவர்ஸ்ல போயிருக்கான்? பன்னெண்டு ரூபா இருந்துச்சு டாலரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் நம்ம கையெழுத்து போடும்போது. இப்போ எவ்வளோ? எழுபத்தி சொச்சம். வரலாற்றில் எப்பயுமே ரிவர்ஸில் போனதே கிடையாது, ஏறிக்கிட்டே தான் போகும். இதான் அல்லாஹ் சொல்கிறான், பன்மடங்கு ஏறிட்டே போனோம்னா என்னது? வட்டி. அது ரிவர்ஸ் இன்க்ரீஸில் தான் போயிட்டு இருக்கும், டிக்ரீஸில் அது போகாது. இது ஹராமுன்னு முதல்ல ஃபத்வா கொடுக்கணும். நிர்பந்தமான சூழ்நிலை இது இல்லைன்னு நீங்கள் சாப்பிடவே முடியாது, அதனால பயன்படுத்தவும் செய்யணும். அதே சமயம் சேமிப்பாக அதை வைக்கிறத அவாய்ட் பண்ணுறது சிறந்தது. மற்றபடி பேங்க்கில் வட்டிக்கு நீங்கள் கணக்கே எழுதுனாலும் வேலை செய்கிறது ஹராம். நீங்கள் போய் கேஷியராக வேலை செஞ்சாலும் சரி அது வந்து ஹராமு. பேங்க்கில் வந்து அந்த வேலையை வந்து செய்யக்கூடாது. இந்த வண்டி ஓட்டுறது லொட்டு லொசுக்கு அது வேறு விஷயம்னு வச்சுங்க. அது வந்து பே டிரைவர் வேலை பண்ணுறோம், இந்த மாதிரி வேலை பண்ணுறோம், அவங்களுக்கு வேறு லைட்டு மாட்டுறது இந்த வேலை அது வேறு வேலை. அந்த பேங்குடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்குல்ல, அந்த ஆஃபீஸ் ஒர்க்கு, கணக்கு எழுதுறது, சாட்சியாக இருக்கிறது, இது எல்லாமே ஹராமு. இந்த மாதிரியான இந்த ஹராமிலிருந்து நாம் வெளியே வரணும்னு சொல்லி உலமாக்கள் வந்து ஃபத் ஃபத்வா கொடுக்கணும். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, பன்மடங்காக பெருகி வரும் வட்டியை உண்ணாதீர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மூணாவது அத்தியாயத்தில் நூற்றி முப்பது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். மக்களுடைய செல்வங்களுடன் கலந்து பெருக வேண்டும் என்பதற்காக நீங்கள் வட்டிக்கு விடும் பணம் அல்லாஹ்விடத்தில் பெருகுவதில்லை. முப்பது அத்தியாயத்தில் முப்பத்தொன்பது வசனம். பொருளாதாரத்தில் தானே இப்போ அவனுக்கு கலந்து விட்டுருக்கிறானே வட்டிக்கு, அது வட்டியாக அவங்களுக்கு திருப்பி அது போகுது. அல்லாஹ் இத்தகைய அந்த கொடூரமான பாவத்திலிருந்து உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. வாஹில் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இது இப்போ இந்த வட்டி சம்பந்தமாக அது பேசியிருக்கோம்ல, இந்த கரன்சி சம்பந்தமாக இது ஒரு தனி சாப்டர். இப்போ மூணு விஷயம் நம்ம பேரலாக கடைசியாக அட்டாச் பண்ணிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது வந்து இந்த பெரிய அடையாளங்கள் முன்னறிவிப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் அப்போதான் புரியும். இல்லைன்னா சம்பந்தமே இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே இதோட தொடர்புபடுத்தி தான். இந்த கர ஒன்று நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா ஜெருசலம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அந்த பேர் பத்து அடையாளங்கள் கொண்டு ஒன்று ஜெருசலம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், அல்லது அல்-அக்ஸா சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், அல்லது வட்டி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், இல்லது கிலாஃபத் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும், இந்த கரன்சி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். இந்த பத்து அடையாளமே சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா இதை பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய அந்த விஷயம்தான். இந்த சிஸ்டத்தை உடைக்கிறதுக்காக வரக்கூடிய சூப்பர் ஹீரோக்கள் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா நபி அவர்களும். இதுதான் வேலை. அப்போ வேலை என்னன்னு தான் முதல்ல புரியணும். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ஆலிம் வந்து பேசுகிறாரு, மஹதி அலைஹிஸ்ஸலாமை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க, தெல்ல தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு டவுட்டே வராதுங்கிறாங்க. என்ன தெல்ல தெளிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வம்சத்தில் வருவாங்களாம். டவுட்டாக கண்டுபிடிச்சிட முடியுமா ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வம்சத்திலேருந்து வந்தாங்கன்னா? ரெண்டாவது அடையாளம் சொல்கிறார், நெத்தி பெருசாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய அடையாளம். அடுத்தது சொல்கிறாங்க, மூக்கு வந்து நீண்டுட்டு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ மூக்கெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி உலகத்திலேயே அவன் மூக்கு பெருசாக இருக்குது, அவன் நெத்தி பெருசாக இருக்குது, இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் முடியாது. அது ரசூலா சொன்னது பின்னாடி ஹிக்மத் இருக்குது, அது வேற விஷயம். சொல்கிறாங்க ஆலிம்கள், எங்களுக்கு தெளிவாக தெரியுங்கிறாங்க. ஒருவேளை இதுக்கு மாற்றமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது, மூக்கு சிறுத்தா இருந்து நெற்றி சின்னதாக இருந்து அதுதான் சொல்கிறேன். அதான் நெத்தி பெருசுனா அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் வேற, மூக்கு நீளமாக இருக்கும்னா விஷயம் வேற. அப்பா பேர் அப்துல்லா, அம்மா அவர் பேர் முகமதுங்கிறாங்க. இது உலகத்திலே யாருக்குமே இருக்காதான்னா இதெல்லாம் வச்செல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும், அவர் வேலையை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அவருடைய மிஷன் என்னன்னு புரிஞ்சா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதெல்லாம் புரிஞ்சா பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொண்டு வருபவர் யாரோ, அவர் கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, குட்டையாக இருந்தாலும் சரி, நிட்டாயாக இருந்தாலும் சரி, அவர் தான் மஹதி. அவருடைய அடையாளங்களும் அவருடைய செயல்பாடுகளை வச்சு தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். தஜ்ஜாலும் அப்படிதான், அவனுடைய வேலைகளை வச்சு தான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் இந்த பின்னணிகள்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கங்க. இப்போ நான் அந்த சொன்ன அந்த ஜெருசலத்துடைய பின்னணி, இந்த யூதர்களுடைய அந்த மீண்டும் இஸ்ரேலை உருவாக்குவது அந்த பின்னணி, இந்த கிலாஃபத்து விழுந்த அந்த பின்னணி, இந்த பொருளாதாரம் வந்து பேப்பருக்கு மாற்றப்பட்ட அந்த பின்னணி, இது எல்லாமே மிகப்பெரிய பிரளயங்கள் இந்த பூமி இன்னும் கொஞ்ச நாள சந்திக்க போகுது. அப்போ ஸ்தம்பிச்சு போயிடுவோம். அதான் அல்லாஹ் ரொம்ப பெரிய ஒரு சுக்குர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசுறதுக்கு உரிமை இருக்கு பாருங்க, இது இன்னும் கொஞ்ச நாளில் பறிக்கப்பட்டுரும். இப்போ நம்ம இந்த சேனல் வழியாக கூட நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சகோதரர் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, நம்முடைய வீடியோஸ் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி எல்லாருமே கையில் ஒரு டேட்டா, ஊருக்கு ஒரு ஆள்கிட்ட டேட்டாவாக வச்சுங்க. ஏன்னா எப்போனாலும் நெட்டு கட் பண்ணி விட்ருவாங்க, யூடியூப் சேனல் பேன் பண்ணி விட்ருவாங்க. அடுத்தது வந்து குரல் வலை நசுக்கப்படும் புள்ளி. அது சிஏஏ என்ஆர்சிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமான ஒரு புள்ளி. மெயின் அஜெண்டா என்னங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அது ரிலேட்டடான விஷயங்கள். அப்போ இந்த பேச்சுரிமை கொஞ்ச நாளுக்கு தான் இருக்கும். இப்போ அதனால் வந்து இது இந்த கல்வி வந்து மக்கள்கிட்ட பரவலாக்கணும். அதுதான் ரசூலா சொல்கிறாங்களே, தஜ்ஜால் வந்ததுக்கப்புறம் ஆக்ஷன் தான், எதுவும் பேசுறதுக்கெல்லாம் இங்கே டைம் பயான் நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருக்க முடியாது. எல்லாம் எங்கே இருப்போம், யா பார்த்துக்கிறதே வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்குமா என்னன்னு கூட தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். இப்போ இப்போவே தெரியுமில்ல, ஃபீல் பண்ணியிருப்பாங்க நிறையா. இந்தியாவில் நடக்கிற அந்த நிகழ்வுகளை வச்சு இருக்கு பார்க்கும்போதே எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
மஹதி இஸ்லாம் மஹதி இஸ்லாம் டெக்னாலஜியோட தான் வருவாரு.
ஆமாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் அதுதான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம ஆலிம்கள் ஏற்றுக்கிறது வாய்ப்பே இல்லைங்க. அது மௌலானா மோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே அவர் எழுதிட்டு போயிட்டார். அவர் அதான் எழுதியிருக்காரு. கண்டிப்பாக ஆலிம்கள் கடுமையாக எதிர்ப்பாங்க. ஏன்னா அவங்க விளங்கி வச்சிருக்கிறது என்னன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தவொடனே மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல், இந்த ஒலிம்பிக் மாதிரி ஒரு ஸ்டேடியம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. எல்லா மசாயில் பிரச்சனையும் தீர்க்க போகிறாங்க. தராவி இருபதா எட்டாங்க ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க, ஆட்டுறதா நீட்டுறதா ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க, கபரு இவ்வளோ வைக்கிறதா நான் பத்து அடி கட்டுறதான்னு ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய ஒரு என்னது இந்த விவாத நிகழ்ச்சிகளாக நடந்துட்டு இருக்கும். தௌஹீத் விவாதம் ஒரு பக்கம், தப்லீக், இதுக்கு நடுவராக அவர் உட்காந்துக்குவார், எல்லா பஞ்சாயத்தும் சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு, இந்த ஆயத்துக்கு என்ன விளக்கம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார் அவர். அவருடைய வேலையே வேறையா இருக்கும். அப்போ இவங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் அதுதான் டெக்னாலஜியில் ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருப்பார், வேர்ல்டு பாலிடிக்ஸ் ஸ்டடி பண்ணியிருப்பார், ஐநா சபையுடைய ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த பொருளாதாரத்தை சார்ந்த ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு படையை வழி நடத்தக்கூடிய அந்த இராணுவ ஜெனரலாக அவர் இருப்பார். ஒரு மக்களுக்கு வந்து எஜுகேஷன் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்புலையும் அவர் இருப்பார். எல்லாமே கற்றுக்கிட்ட ஒரு ஆல்ரவுண்டராக எப்படி நபிசுல்லாசலம் இருந்தாங்க. ரசூலா சொன்னாங்க, என்னுடைய உருவத்தை அவர் ஒற்று இருக்க மாட்டார், என்னுடைய செயல்களை ஒற்று இருப்பார் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலோடைய செயல் என்ன? பணக்காரன்ட்டு காசு பிடிங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பண்ணுவார் அவர். அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹதீஸ்கள் அப்படி தானே வருது. ஒருத்தர் வந்து கேட்பார், அல்ல அல்லாவுடைய மஹதியை இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து பொருளாதாரம் தேவைப்படுது அப்படின்னோடனே வாங்க அப்படின்னு சொல்லி அவர் காட்டுவார், இந்த இடத்துக்கு போய் எடுத்துங்க அப்படின்ட்டு. அவர் உள்ளே போவார், ஒரு மூட்டை எடுத்துகிட்டு வந்துடுவார். இன்னொன்று முடி எவ்வளோ முடியுதோ தூக்கிங்கம்பார். அவர் பாட்டுக்கு முடியாத வெயிட்லாம் தூக்கிவார், தூக்கிட்டு வந்துடுவார். கொஞ்சம் தூரம் நடப்பார், அவரால் தூக்கிட்டு நடக்க முடியாது. அப்போ சொல்லுவார், ம மஹதியை இந்த மாதிரி தூக்க முடியல, எனக்கு வந்து ஒரு வேலைக்காரன் கொடுங்கிற. வேலைக்காரெல்லாம் தரமாட்டேன், நீ தான் தூக்கிட்டு போகணும்பார். அப்போ எனக்கு வந்து இது வேணாம், நான் வச்சுட்டு போகிறேன் பாரு. அதெல்லாம் இல்லை, கேட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போ அப்படிம்பார். அப்போ அந்த அளவுக்கு வாரி வழங்கக்கூடியவராக மஹதி அலைஹிஸ்ஸலாம் இருப்பாருன்னு இருக்கு. ஸோ அந்த வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க. அப்போ வேலையை வச்சு தான் மஹதி அலைஹிஸ்ஸலாமை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொன்னோம். ஏன்னா வெறும் மஹதி அலைஹிஸ்ஸலாமையும் தஜ்ஜாலையும் தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வேலையை அடையாளம் ஐடென்டிஃபை பண்ணாதான். ஏன்னா போலி கலீஃபா வருவான், ஆயிரம் நூற்றுக்கணக்கில் வருவான், கிலாஃபத்து கிலாஃபத்துன்னு சொல்லி வந்துட்டே இருப்பான். இப்போ ஐஎஸ்ஐஎஸ் அவுத்து விட்ட மாதிரி நிறைய அவுத்து விடுவாங்க. அதே மாதிரி போலி மசியாக்கள் வருவாங்க, அதே மாதிரி போலி மஹதிகள் வருவாங்க. இப்போ இந்த மெசாயா சீரீஸில் கூட பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தேன், கொஞ்சமாக தான் பார்த்தேன். அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு பையன் வந்து அவனை பார்த்து, இந்த இவன் வரான்ல, இங்கே மெசாயா சீரீஸ் வந்துருக்கு நெட்ஃப்ளிக்ஸில், அந்த பையன் வந்து அந்த கேரக்டரை பார்த்து சொல்கிறான் இமாமு அப்படிங்கிறான். நீ என்னக்கு என்னை பார்த்து இமாமுங்கிற? இமாம் நம்ம யாரை சொல்கிறோம்? மஹதி அலைஹிஸ்ஸலாம் தான் சொல்கிறோம், இமாம் மஹதி இமாம் மஹதிங்கிறோம். அவன் மஹதியாக தான் நடிக்கிறான் அதில். அது இன்னொருத்தர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் அக்பர்னு சொல்லிட்டு சென்னையில், அவர் ஃபுல்லாக பார்த்துட்டாராமா. அவர் சொன்னார், தயவு செஞ்சு இது யாரையும் பார்க்க வேணாம்னு சொல்லுங்கள், குழம்பி பைத்தியம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருந்தார். ரொம்ப பெரிய ஃபித்னாவாக இருக்குது அந்த சீரீஸு. அது அவ்வளோ வந்து நன்மை தீமை பிரிக்கக்கூடிய அந்த அந்த கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா மாட்டிக்குவாங்க. அவன் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பேசுகிறான் தெரியும்? டைலாக்ஸில் டைலாக்ஸ் பார்த்தேன், அவன் சொல்கிறான், மனிதர்கள் எல்லாம் எதுக்காக படைச்சான் தெரியுமா, எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்து நம்ம பேசுகிறத பேசுகிறான் அவன். பேசுகிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது பயான். கிலாஃபத்துக்காக தான் எல்லா பூமியில் படைச்சான், மனித குலம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, நாம் பாட்டுக்கு நம்முடைய கடமையை மணர்ந்து எங்கேயோ சுற்றிட்டு இருக்கிறோம், அல்லாவுடைய நுஸ்ரத்திற்காக நில்லுங்க, அல்லாவுடைய உதவி உங்களுக்கு வரும், நீங்கள்லாம் பயப்படாதீங்க, அல்லாஹ் எங்களுக்கு உதவி செ-, இப்படிலாம் பேசுகிறான் அதில். ஆனால் ஆள் யாருன்னா பாத்திலான ஆள், அது மாதிரி வந்து சைத்தானான ஆள். அந்த மாதிரி போலி மகதிகள் நிறைய வருவாங்க, போலி கலீஃபாக்களும் நிறைய வருவாங்க, போலி மசியாக்களும் நிறைய வருவாங்க. அப்போது யார் என்ன அதுங்கிறத அடையாளம் பண்ணிக்கவே முடியாது. அப்போ இந்த பேக்ரவுண்ட்லாம் புரிஞ்சு வச்சிங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்லாம் மீதி விஷயங்கள் டவுட் இல்லை, கேள்வி இதில் இருக்க பேசுனதுலேருந்து.
இதாவது என்ன ஒரு தரம் குறைவான பேரிச்சம்பழத்தை அது எப்படி வட்டி ஆகும்?
அது வட்டியுடைய பேஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் சொல்கிறாங்க. அப்போ அந்த என்ன சொல்கிறாங்கன்னா, பேரிச்சம்பழத்தை வந்து இப்படி மாற்றாதீங்க. இப்போ மாற்றிட்டாங்களே, இப்போ இந்த டாலரு இது ரேட்டு வேல்யூ போட்டாங்களே கரன்சி எக்ஸ்சேஞ்ச், இது ஹலாலுன்னு ஆக போய் இதுவும் ஹலாலுன்னு தானே வரும்.
பழைய நூறுரூவா
இல்லை இல்லை,
ஃபுட்டுக்கு ஃபுட்டு தானே மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, பொருளுக்கு பொருள் மாற்றும் போது குவாலிட்டியும் டிஃப்ரெண்ட் இருக்கக்கூடாது. புரியுதா? பேரிச்சம்பழம் குவான்டிட்டியும் டிஃப்ரெண்ட் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. மட்ட ரகமான பேரிச்சம்பழம் கொடுத்தீங்கனாலும் ஒரு கிலோ ஒரு கிலோ கொடுக்கணுங்கிறாங்க. இப்போ இதுக்கு நீ ஒத்துக்க மாட்டே இல்லை, புரியுதா இல்லையா? இது நானூறுரூவாய்க்கு மார்க்கெட்டில் போகும், நான் எதுக்கு இது கொடுப்பேன்னு ஒத்துக்க மாட்டே இல்லை. அப்போ நீ அதை கொண்டு போய் நீ தங்க காசுக்கோ வெள்ளி காசுக்கோ விற்கணும். வித்துட்டு அந்த ஆமாம் அது கரன்சியாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீ டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். இப்போ இதே நீ நான் இன்னொரு விஷயம் புரியணும் பாருங்க. இப்போ இன்னைக்கு வெங்காயம் எவ்வளோ? நூற்றம்பது ரூபா. இப்போ ஒரு கிலோ வெங்காயம் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டேன், பாஞ்சு ரூபா வெங்காயம் ஆனதுக்கப்புறம் திருப்பி கொடுக்குறேன். இப்போ இது எப்படி புரியுதா இல்லையா? இப்போ வெங்காயத்துக்கு வெங்காயம் கொடுக்கும்போது அதே நேரத்தில் கொடுக்கணுங்கிறாங்க. காலையில் வாங்கினா நான் மத்தியானம் கொடுக்கக்கூடாது. இந்த கையில் வெங்காயத்தை வாங்கி இந்த கையில் வெங்காயத்தை கொடுக்கணும். அப்போ ஒரு கிலோ ஒரு கிலோ சமமாக இருக்கணும். இது வந்து எகிப்து ஈஜிப்புத்து வெங்காயம், ஆமாம் இவர் இது செல்லூர், இது ஈஜிப்புத்து வெங்காயம், இது வந்து செல்லூர் புத்து இந்த புத்து வெங்காயம் அப்படின்லாம் புத்தூர் வெங்காயம்லாம் விற்க விடாது.
காரம் அதிகம், காரம் அதிகம்.
அந்த காசுக்கு தங்கம் வாங்கிட்டு அதை வச்சு வாங்கிக்கலாம்.
ஆமாம், தங்கம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றணும்னு தான் ரசூலா சொல்கிறாங்க. எதுக்காக ரசூலா பயந்தாங்கன்னா, அதுவும் என்ன சொல்கிறாங்க, வட்டியுடைய அடிப்படை இதுதாங்கிறாங்க. நாம வட்டியுடைய அடிப்படைன்னு கடன் விளங்கி வச்சிருக்கோம். அப்போ வேல்யூ மாறுறது தான் வட்டியுடைய பேசிக்குங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பின்னாடி இந்த சைத்தான்கள் கரன்சி சைத்தான்கள் வரும், இந்த கரன்சி சைத்தான்கள் வந்து இந்த மாதிரியான ஃபித்னாக்கள் வந்து பண்ணிரும் அப்படின்ட்டு. அப்போ இந்த அது மாறிச்சுல. இப்போ இப்போ ஒரே பேப்பரு பேப்பர் பேப்பர் தான் வச்சு பார்க்கணும். இது கொஞ்சம் பெரிய பேப்பராக இருக்குது, லைட்டாக கட் பண்ணி தான் கொடுக்கணும். இந்த பேப்பர் இந்த பேப்பர் ஒரே வேல்யூ, இந்த பேப்பர் இந்த பேப்பர் வேல்யூ மாறிச்சுன்னா உழைப்பு திருட முடியும். அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, வேல்யூவும் மாறிடும், அதனால ஒரே நேரத்தில் உடனுக்குடன் பண்ணுங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வெறும் வாங்குற மட்டுமே என்ன இருக்குன்னா பொருள் கொடுத்து வாங்கிக்கிங்க. ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு பணத்தை கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அப்போ என்ன ஆகுதோ பணம் கொடுத்தீங்கன்னா அவன் அதை ரோல் பண்ணிக்குவான். அதனால் இந்த ஒரு வேல்யூஷன் இருக்கிறதுனால அந்த வேல்யூ தான் மெயின். அதில் வந்து மிகப்பெரிய லாஸ் ஆயிரும். இப்போ இன்றைக்கே நீங்கள் எடுத்துங்க, இப்போ ஒரு லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கிக்கிங்க, ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிக்கிங்க. இப்போ இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன் கல்யாணம் நடந்துச்சு. அந்த டைமில் மூவாயிரம் ரூபா இருந்துச்சு பவுன், அவ்வளோதான் இருந்துச்சு.
நாலாயிரம் ரூபா.
ஆமாம், நாலாயிரம்.
இல்ல, அது மட்டும் இல்லாம
நாலாயிரம் நாலாயிரம் ரூபா இருந்துச்சுங்க பவுன். ஒரு கணக்கு சொல்கிறேன் இருங்க, நாலாயிரம் ரூபா இருந்துச்சு பவுனு.
நாங்க வாங்கும்போது அவ்வளவுதான் இருந்துச்சு.
திடீர்னு ஒரு வருஷத்தில் எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஆச்சு. அப்போ கணக்கு போட்டு பாருங்க, ஒரு லட்சம் வாங்கியிருந்தா இருபத்தி ரெண்டு பவுன் அப்போ வந்திருக்கும். ஒரு லட்சம் வாங்கியிருந்தா கடன் இருபத்தி ரெண்டு பவுன் தங்கம் வந்திருக்கும். அடுத்த வருஷமே அந்த ஒரு லட்ச ரூபாய் பேப்பராக இருந்தாங்க, இந்த ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? அதில் வெறும் பதினோரு பவுன் வரும். எவ்வளோ பெரிய அவனுக்கு இழப்பு, புரியுதா இல்லையா? இதுதான் வட்டி. இப்போ இந்த இழப்பு கரன்சி மூலமாக நடக்குதா இல்லையா? இப்போ குகைவாசிகள் தூங்குன மாதிரி நாம போய் கரன்சி எடுத்துகிட்டு போய் தூங்கினா இப்போதான் ஆலிம்களுக்கு இந்த செக்ஷன் சொன்னால் புரியுது.
ஐயா குகைவாசிகள் போனாங்க, முந்நூறு வருஷம் தூங்குனாங்க, திருப்பி அந்த காசோட வந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு முந்நூறு வருஷம் போய் தூங்குனா அந்த காசு எதுக்காவது ஆகுமாங்கிறேன்.
ஏன்னா படுக்கையில தூங்கி இருந்தா
அது விடுங்க, இப்போ எங்கள் வீட்லேயே பழைய ஐநூறுரூவா நோட்டு ஒன்று இருக்குது, அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேபாளில் வேணால் வாங்குறாங்களாமா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல சவுதியில இருக்கும்போது அன்னைக்கு ரூபாய் ஒரு ரியாலுக்கு பத்து ரூபாய் இருபது பைசா.
ஆமாம்
இன்னைக்கு அது இருபது ரூபா வந்துச்சு.
ஆமாம்,
அன்னைக்கு ஒரு வருஷத்துல நான் கடை அடைக்கணும், இன்னைக்கு ஆறு மாசத்துல நான் கடை அடைக்கணும்.
அதான் சொல்கிறேங்க. ஈரானு அமெரிக்காவுக்கு சுயஞ்சப்பம் போடும்போது ரெண்டாயிரம் ரியாலு ஒரு டாலர் ஈக்குவல் டு ஒரு டாலர். இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரியால் ஈக்குவல் டு ஒரு டாலர்.
டேய், இங்க பாரு, ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா இங்கே இருக்கு. இவர் இவர் ஆயிரம் ரூபா இல்லை, பேப்பர், ரெட் கலர் பேப்பர், அவ்வளோதான். அதான் விஷயம் பாருங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் அந்த நாடு என்ன அப்படி போச்சு? இந்த ஜிடிபிங்கிற புருடா, இதெல்லாம் நிறைய புருடா இருக்கு. ஜிடிபி புருடா விடுவாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டான், டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு விட்டான். எவனுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன வேலைன்னே தெரியல, குழம்பி போய் சுத்திட்டு இருக்கிறான். ஜிடிபி வந்து எப்படி ஒரே நாள்ல இந்த பக்கத்து பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா ஜிடிபி வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு இருந்துச்சான். மூணு ரெண்டு மாசத்துல இம்ரான்கான் உட்காந்தாங்க ரெண்டு புள்ளி நாலாம்.
அது எப்படி போடுறாங்கன்னு வந்து நம்ம நாடுனா வெளிநாட்டுல எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க, அதை வச்சு நம்ம நாடோட பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன், பொருளாதாரத்தை அவன் சொல்றான்.
நம்ம நேர்மையாக அதே ஃப்ராடு தனம்.
அஞ்சு புள்ளி நாலு இருந்துச்சான், இம்ரான்கானுங்கிற ஆட்சியாளர் உட்காந்தவொடனே ரெண்டு புள்ளி நாலாம். ஏடா அதான் சொல்றேன், ஒரு நாடு திவாலா போனா கூட இப்படி இறங்காதாம். ஒரு நாடு இவ்வளோ பெரிய ஜிடிபி சரிவு வரணும் அப்படின்னா திவாலா போச்சுன்னா கூட வராது அப்படிங்கிறான்.
அமெரிக்கா ஈரானை அடிச்சதில்ல.
இப்போ இந்த ஜிடிபி விடுறது இவங்க எதுக்குன்னா, எந்த ஆட்சியாளர் இவங்க உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆட்சியாளருக்கு சிறப்பெல்லாம் கொடுப்பாங்க. இந்த ஜிடிபியில் ஒரு சூப்பரு, இவருடைய நிர்வாகம் சூப்பரு, இவர் அது சூப்பர், இது சூப்பர்.